உங்களுக்கு ஒயிட் வேணுமா இல்லை வார்ம் ஒயிட் வேணுமா இல்லை மல்டி கலர்ஸ் வேணுமா, எத்தனை மணி நேரம் உங்களுக்கு அந்த பிரைட் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு நீங்க வீட்டில் இல்லாட்ட கூட, நீங்க வீட்டில் இல்லைனா கூட அதுவா சாயங்காலம் ஒரு 7 o'clock on ஆகும். எந்த கலர் சூஸ் பண்ணீங்களோ அந்த கலர் பர்டிகுலர் கலர் பாருங்க, அப்படியே உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்க என்ன சூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைம்ல ஆஃப் ஆயிரும், அதுவே ஆஃப் ஆயிரும். நல்ல குவாலிட்டியான பேனல் வடிவமைச்சிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்கு. எந்த சூழ்நிலையும் வெதர் ப்ரூஃப். ஸோ வெயிலுக்கோ மழைக்கோ எந்த சூழ்நிலையும் தண்ணி உள்ள போகாது, கெட்டு போகாது. ஸோ டேமேஜ் ஆகாது எளிய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அருமையான ப்ராடக்ட், எல்லோரும் ரொம்ப நாட்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் எனக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நிறைய பேர் வந்து லிங்க் அனுப்புனாங்க. ஸோ அதனால நம்ம அதை நோக்கி போயிட்டு இருந்தோம். நிறைய இடத்துல ப்ரைஸ் வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இப்போ ப்ரைஸ் நல்ல ப்ரைஸ். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு நீங்கள் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திறந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதான் நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு லீடு கிடைக்கும். உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, உங்களுக்கு சார்ந்தவர்களுக்கு, உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு அந்த விஷயத்தை நம்மளால் கடத்தி செல்ல முடியும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு அழகான ஒரு சோலார் கேட் லைட் அப்படின்னு சொல்லலாம், சோலார் கார்டன் லைட் இல்லை கார்டன் லேம்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அருமையான செட்டப். இந்த செட்டப் பாருங்க, நல்ல குவாலிட்டியான பேனல் வடிவமைச்சிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த சூழ்நிலையும் வெதர் ப்ரூஃப். ஸோ வெயிலுக்கோ மழைக்கோ எந்த சூழ்நிலையும் தண்ணி உள்ளே போகாது, கெட்டு போகாது. ஸோ டேமேஜ் ஆகாது எளிது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 3 ஸ்க்ரூ கொடுத்துட்றாங்க. நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல சூப்பராக நீங்கள் அப்படியே ட்ரில் பண்ணி அப்படி நீங்கள் சூப்பராக அமைப்பாக அமர்கலமாக மாட்டி விடலாம். ஸோ அப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஏபிஎஸ் மெட்டீரியல். அதனால் எத்தனை வருஷம் ஆனாலும் அது எளிதில் டேமேஜ் ஆகாது. அப்புறம் பாருங்க நண்பர்களே, அழகான ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. ஸோ இது எப்படின்னா உங்களுக்கு இதுவும் ஒரு இன்டகிரேட்டட் டைப் தான். அதாவது பாருங்க நண்பர்களே, எப்படின்னா மார்னிங் ஒரு 6:30 7ல இருந்து 7ன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம கேட்டில் நம்ம வைக்கும்போது இதனுடைய பொசிஷன் பாருங்க, ஹரிசாண்டல் பொசிஷனில் இருக்கிறனால 10 o'clockல இருந்து டைம்ல இருந்து ஈவினிங் ஒரு 4 o'clock 5 o'clock வரைக்கும் சூப்பராக அது சார்ஜ் ஏறிட்டே இருக்குது. உள்ள அழகான ஒரு செட்டப் பேட்டரி இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு மோர் தென் 10 வாட்ஸ் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ண நண்பர்களே, சூப்பராக சார்ஜ் ஏறிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 6:45 ஒரு 7க்கு பாருங்க, இந்த இடத்துல அப்படியே டார்க் ஆகும்போது நீங்க அதுவாக ஆன் பண்ணலாம், அதுவாக ஆன் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எப்போ இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அப்போ பாருங்க, இந்த ரிமோட்டை பயன்படுத்தி நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இதில் ஒயிட் கலர் வேணுமா, வார்ம் ஒயிட் வேணுமா, இல்லை மல்டி கலர் வேணுமா, என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ரிமோட்டெல்லாம் ஆன் பண்ணி நீங்கள் அந்த செட்டப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது அந்த செட்டப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த லைட்டோட வெளிச்சம் உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் இருக்கணுமா, இல்லை 4 ஹவர்ஸ் வேணுமா, இல்லை 6 ஹவர்ஸ் இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது இந்த ரிமோட்டில். அந்த ஆப்ஷனில் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு அத்தனை மணி நேரம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த பிரைட்டில் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. பாருங்கள், இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ். ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, அந்த பிளாட்ஃபார்ம்லாம் நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய பேர் பாருங்கள் அதிகமான ரேட் கொடுக்குறாங்க, அது சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ரேட்டு பாருங்க நிறைய டிஃபர் ஆகுது. ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு சின்ன மார்ஜினில் ஆப்ரேட் பண்ணுறோம். நிறைய மாஸ் குவான்டிட்டி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ஷாட்டில் கிட்டத்தட்ட பாருங்க மோர் தென் 100 பீசஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ கமிங் மண்டே வந்து அது லேண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் குவாலிட்டி. இதில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஈஸியாக நம்மளால் பார்க்க முடியும், உங்களாலையும் பார்க்க முடியும். ஸோ உங்களால் பார்க்க முடியலன்னா நம்மளுக்கு நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா நம்ம சூப்பராக உங்களுக்கு சர்வீஸ் பார்த்து கொடுத்துருவோம். நம்மகிட்ட ஒரு சர்வீஸ் செட்டப் இருக்குது. ஸோ நம்மளே பாருங்க, அருமையான ப்ரைஸ் யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 1150 ருபீஸ். ஸோ நீங்கள் யூடியூப் கஸ்டமருக்கு தான் அந்த ரேட். நேரில் வரவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 50 ரூபாயில் 100 ரூபாய் வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு கூட தான் இருக்கும். ஸோ நேரில் பாருங்கள், உள்ளூர் கஸ்டமர், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 60 ரூபாய் ஆட் ஆகும். அதே இது நீங்கள் அப்படியே நீங்கள் வெளி மாநிலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படியே வரும்போது அப்படியே உங்களுக்கு 120 ருபீஸ் ஆட் ஆயிரும். ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இது வேணும் உங்களுடைய வீட்டுக்கு பாருங்க. இது நிறைய பேருக்கு நம்ம சொந்த வீடு வச்சிருக்கோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் பயனுள்ள விஷயமா இருக்கும். ஸோ நம்ம ஒரு டினண்டாக இருக்கும்போது நம்ம போய் நின்றுட்டு கேட்டில் அதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. ஒரு ஆணி அடிச்சாலே வீட்டுக்காரங்க சண்டைக்கு வருவாங்க, சோழ சண்டைக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம அதெல்லாம் செஞ்சுக்க முடியாது. ஸோ யாரெல்லாம் வந்து ஓன் ஹவுஸாக இருக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பான முறையில் சூப்பராக இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய வீட்டில் ரெண்டு அந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லர் இருக்கும். அந்த பில்லருடைய டாப்பில் இதை சூப்பராக பயன்படுத்தி சூப்பராக இதை பயன்படுத்திக்கிங்க. அப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒயிட் வேணுமா, இல்லை வார்ம் ஒயிட் வேணுமா, இல்லை மல்டி கலர்ஸ் வேணுமா, எத்தனை மணி நேரம் உங்களுக்கு அந்த பிரைட் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு நீங்கள் வீட்டில் இல்லாட்ட கூட, நீங்கள் வீட்டிலே இல்லைன்னா கூட அதுவா சாயங்காலம் ஒரு 7 o'clock on ஆகும். எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலர் பர்டிகுலர் கலர் பாருங்க, அப்படியே உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன சூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமில் ஆஃப் ஆயிரும், அதுவே ஆஃப் ஆயிரும். ஸோ நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அந்த செட்டப். நீங்கள் எத்தனை நாள் ஊரில் இல்லாட்டாலும் கூட நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு லைட் போடணுமே, ஐயோ ஒருத்தர் வந்து லைட் ஆன் பண்ணணும், லைட் ஆஃப் பண்ணணும், அந்த இதுக்கே வேலை இல்லை. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல நீங்கள் அப்படி வாங்கி அப்படியே மாட்டி விட்டுலாம். ஸோ பாருங்க, நிறைய பேர் பாருங்க, நிறைய அவங்கவுங்க வீட்டில் பாருங்க CCTV செட்டப்லாம் வச்சிருப்பீங்க. அதனால அந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி வந்து லைட்டை நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா எந்த செட்டப் வேணுமோ அந்த செட்டப் நீங்கள் வந்து ரிமோட்டில் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அமர்க்கலமாக இருக்கும். 10 நாள் 20 நாள் மாத கணக்கில் நீங்கள் வெளியூருக்கு போயிருக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு EB bill also குறையும். பார்க்குறதுக்கு லாங் ஷாட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ பாருங்க, நல்ல குவாலிட்டி, நல்ல அமைப்பு, அழகான ரேட்டு, யூடியூப் கஸ்டமர் சொல்லியிருக்கேன். ஸோ நண்பர்களே இதை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்க இதை அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் நிறைய சோலார் வெரைட்டிஸ் நம்ம அடுத்து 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 போட போறோம். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சீங்கன்னா தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.